All follow me.
எவ்வளவு பெருசா கட்டிக்கிறாங்க அந்த ஊட?
யா அங்கிள் எனக்காக கட்டணும்.
அப்படியா? இங்க எல்லாமே பெருசு பெருசா இருக்குதா?
நீ சிறுசா இருக்கனால அப்படி தெரியுது.
என்னடா அது டேங்க மூடாம வச்சிருக்காங்க?
டேய், அது டேங்க் இல்ல மேன், ஸ்விம்மிங் பூல்.
இதுல ஒரு 4 கிலோ இறா வாங்கி விட்டா எப்படி இருக்கும்?
ரொம்ப நாரும். டைனோசருக்கு அஜீரணமான மாதிரி சவுண்ட்லாம் கொடுக்காதே. Stop it. Sandhya,
Sandhya, Sandhya,
Sandhya, Sandhya,
Johnny, நான் இங்க இருக்கேன்.
இத வரேன்.
இதோ வரேன். மிஸ்டர் ஜானி, சாரி. அவ ஸ்விம் பண்ணிட்டு உள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கலாம். திடீர்னு யாராவது அவுட் சைடு போனா ஃபீல் பண்ணுவா. அதனால நான் உள்ள போய் என்னன்னு கேட்டு வரேன்.
நான் ஓகே.
ஏன் குறியில என்ன பிடிச்ச?
அப்ப ஜானி தானே கூப்பிட்டா?
என் காதுல வாணின்னு விழுந்தது.
ஏ பார்ட்டி பொண்ணுதான்.
ஐயோ,
சரி வா வா.
சந்தியா,
ஜானி, உன்கிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன?
சி, நீ, உங்க அம்மா, உன் குப்பம், அந்த அட்மாஸ்பியர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மறுபடியும் அங்க எப்ப போவோன்னு இருக்கு.
அடிப்பாவி, 3.75 கோடியை போட்டு அங்கிள் வீட்டை கட்டி வச்சிருக்கிறார் நீச்சல் குளத்தோட. எப்ப இன்கம் டாக்ஸ் ரெய்டு வரும் டென்ஷன்ல இருந்துகிட்டு இருக்கோம். குப்பத்துக்கு போகணுமாம்ல, குப்பத்துக்கு.
நட்ட பெருசா ஊட கட்டாரு.
ஏன்
பைப்பு வந்து தண்ணி கீழே போயிட்டு அதை கவனிக்க போச்சு இல்ல.
அது பைப்பா?
ஆமா, அது பைப்பு தான்.
அது பைப்பாடா? அடா சனியனுங்களா, ஜெய்ப்பூர்ல இருந்து அங்கிள் கல்ல கொண்டாந்து ஃபவுண்டன் பண்ணி வச்சா அதை பார்த்து பைப்புங்கிறான் இவன். அது சரி, அடி பம்புல அடியில கைய வச்சு வாயில தண்ணி குடிக்கிற பசங்க தானடா நீங்கள்.
ஏதாவது சாப்பிடுறியா? வேலு,
வேலுவா? என்ன சந்தியா, வீட்டுலதான் சர்வன்ஸ் யாருமே இல்லையே.
அப்ப ஒரு ஹெல்ப் பண்றியா?
நானா?
2 கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வா.
நான் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வரணுமா?
No ice, ice no.
கொண்டு வரேன். உனக்கா எதுனாலும் செய்வேன் சந்தியா.
அப்ப எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வா.
எங்களுக்கு கொண்டு வா.
உங்களுக்கா? ஆடி மாசத்துல அம்மன் கோயில்ல எல்லாரும் சரி கச்சேரி வச்சு கூழ் ஊத்துவாங்கல்ல, அத போய் குடிங்களாண்டா.
அப்படியே
விடுங்கடா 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 விடுங்கடா. Idiotic நான் சென்சிட்டிவ் பீப்பிள்.
ஏய், நான் குடுத்து வச்சோம்ப்பா ஜானி.
என்னடா கும்பலா பிச்சை எடுக்கிறீங்க? கொண்டாண்டனே.
என்னது இது, இட்லி மாவா?
உன் லெவல காட்டுற பாத்தியா? இது இட்லி மாவாடா.
என்னது?
This is ice cream without fruit salad.
அப்படின்னா
Ice cream தான்டா, சாப்பிடுங்க. ஓகே,
இதுக்கு வேற குச்சி வேற, கையிலே கலாய்க்கிறத விட்டு.
இது குச்சி இருக்கு.
இந்தா சந்தியா.
Thanks.
ஏய் ஜானி, இந்தா.
இது என்ன டின்னு?
டின்னு குப்பத்துல பாட்டில் அடிச்சே பழகிட்டு டின்ன பார்த்தவொடனே டென்ஷன் ஆகுற. அங்க பாரு பாரு எப்படி திறக்கிறான் பாரு, குத்தி திறக்கிறான்.
பின்ன
ஐயோ, விரல் டு ஓபன் பண்ணணும்யா.
நான் கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? Thank you Sandhya. Johnny, இவன் என்கிட்ட ஏதோ பேசணும் பிரியப்படுறா. நீங்க போயிட்டு நாளைக்கு வரீங்களா?
இல்ல, நாங்க 2 பேரும் தனியா பேசணும்.
ஓ, நீங்க போயிட்டு நாளைக்கா வரீங்களா?
வரேன். என் வீட்லயே வாடா.
ஏய்,
இல்ல நீங்க மொத்தமா பேசலாம், தனியா பேசலாம், தனியா உட்காந்து பேசுறது, ரெண்டு பேர் உட்காந்து பேசுறது, என்ன மாதிரி தனியா புலம்புறது, இதெல்லாம் ஃபாரின் கல்ச்சர் தானே. நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அலையாத.
என்ன?
ஏ சே சியர்ஸ்.
அச்சோ.
ஐயோ, அது நான் சாப்பிட்டது.
ஏன் இத நான் சாப்பிடக்கூடாதா?
எல்லாம் ஒண்ணும் இல்ல.
பரவாயில்ல, அதுல நான் பாக்குறது இல்ல.
அப்ப இதை நான் எடுத்துக்கிட்டேன்.
சாப்பிட சொன்னா வாந்தி எடுத்து வச்சிருக்கீங்க.
அப்படியே தடவி விடுவேன், ஜாக்கிரதை.
சாரி சாரி, சீக்கிரம் நக்கிட்டு கிண்ணத்தை கொடுங்க, இல்லாட்டி மூர்த்தி கோச்சுக்குவாரு. அவர் தட்டுல சாப்பிட்டா அவர் கோவம் வராதா?
எவ்வளவு தைரியம் இருந்தா தோட்டக்காரன் பாத்திரத்துல ஐஸ்கிரீம் கொடுத்துருப்ப நீ.
மூர்த்தி ஒண்ணும் தோட்டக்காரன் இல்ல, இந்த வீட்டு நாயிடா அவரு.
வேற யாரா அவன்?
நாமெல்லாம் சினிமாக்கு போறோம்.
ஐயோ,
என்னாச்சு
இது வரைக்கும் தர டிக்கெட்ல படம் பார்த்துன்னு மாடி டிக்கெட்டுக்கு கூட்டு போயிட்டேமா. இது ஆனந்த கண்ணீர்மா.
உனக்கு? என்ன ஆச்சு?
பால்கனி டிக்கெட்டான என்ன போய் இந்த மாதிரி தர டிக்கெட்டோட உட்கார வச்சிட்டியே Sandhya.
ஏய்,
Would you kindly show me the way for the toilet please?
என்னது போ.
இதுக்கு போனியா? எப்படி?
எப்படியா இவ்வளவு பெருசா வளர்ந்துக்கிற அது கூட தெரியாதா உனக்கு?
ரொம்ப புத்தால்தனமா பேசுறத நினப்பு. எந்த பக்கமாயா போறது?
அது உன் வசதியை பொறுத்தது.
நேஸ்டி ஃபெலோஸ், யூரின் போனுங்கிறேன், ஒரு வாய வாயை திறக்க மாட்டேங்கிறான். வாயிலேயே அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அந்த சீட்ல நல்லா ஏசி வருது. Would you try that seat please? Thank you.
ஏய் டபரா தள்ளுறா.
ஏய், நீ வந்து ஏன் சீட்ல உட்காரு.
Sandhya, என்ன ஷேவிங் கிரீம் யூஸ் பண்ற?
ஏய், மோசிட்டு வாடா.
சந்தியா,
I'm sorry. அச்சோ, காமி
போதும்.
இப்போ ஓகேயா?
எப்பா
எப்பா
Sandhya, காலம் முழுக்க உன் கூட வாழ்ற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
என் மச்சான் கிட்ட கேட்டு சொல்றேன், எந்திரிச்சு போயா.
என்ன சந்தியா இவ்வளவு சத போட்டா?
ஆனால் நேத்து நீ பண்ணது ரொம்ப அநியாயம் ஜானி. அந்த பொண்ணு எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா? போடுறா டேய்.
நான் என்னடா அநியாயம் பண்ணேன்? அந்த பொண்ணு ஃபீல் பண்ணிச்சு.
ஃபீல் பண்ணிருக்காத பின்ன.
அப்படிங்கிற
பின்ன அப்படிதான்.
சரி புரிஞ்சுதுடா. போடு
போடு.
போன விடுங்கடா முதல்ல. என்ன ரெடியா? விடுவான் தெரியல.
யார் யா அது?
யாரா
கீழே இறங்குடா குரங்கு பையா.
நான் எப்படா பால் போடுறது?
மோர் போடு.
தோயா டுபாக்கூரு.
டேய்
ஏயா நடு ரோட்ல கிரிக்கெட் ஆடுமா? அறிவில்ல உனக்கு நேரா வரியா? ஓரமா போறது.
ஆமாண்டா, இவர் பெரிய சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயரு. அவர் மீசி எடுத்தாருன்னா டெண்டுல்கர் நினைப்பு.
ஏய்
கார் போற ரூட்ல நடுவுல கம்பு நட்டி விளையாடுறீங்களே ஏன் மிஸ்டர் ஜானி, இது கொஞ்சம் அசிங்கமா தெரியல உங்களுக்கு?
சரி சரி, என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் பர்சனல் மேட்டர்.
என்னது?
டேய், சொந்த விஷயம் இங்கிலீஷ்ல சொன்னடா பாவி.
அதுக்கு நடு ரோட்ல கட்சிதான் உனக்கு?
There is a point in what you are telling also.
ஏய் திட்டுறவெல்லாம் வச்சுக்காத.
டேய், வெண்குஷத்தை மூஞ்சிக்கு நேரம் நீட்டாதே.
யோ, என்னையா விஷயம்?
அப்படி கேளுங்க மிஸ்டர் ஜானி, இன்னைக்கு எங்க மாமாவுக்கு மரியாதை.
என்னது?
அவருக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவர் கல்யாணம் ஆன நாள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுக்கு நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னா, பெரிய சைஸ் மாலையா வாங்கி அவர் கழுத்துல போட்டு மாமான்னு சொல்லிட்டு டமால் அவர் காலில் விழுவேன்.
அப்புறம்
எழுப்பி விட்டு மரியாதையா மாப்பிள்ளை பாரு.
எதுக்கு இவ்வளவு?
பின்ன மைதா மாவு கலர்ல ஒரு பொண்ணு வச்சிருக்காரே, அதை கவர் பண்ணலாம் தான்.
இவ்வளவு பேசுறிய? நல்ல மாலை வாங்கி வந்திருக்கியா?
பின்ன கண்ணம்மா பேட்டையில டெட் பாடி மேல போடுற பூவர் மாலையா வாங்கிட்டு வந்திருப்பேன். என் ரேஞ்சு தனி தெரியும்ல.
அந்த மாலையை கொஞ்சம் காட்டுறீங்களா?
That is manners.
அந்த மாலையை அப்படி அமைக்க அப்புறம் இது பண்ணிடலாம்.
ஹாய், பாத்தியா உன் சர்வீஸ்லயே இந்த மாதிரி மாலையை பாத்திருப்பியா நீ? எது கையிலயோ பூ மாலையை கொடுத்த மாதிரி இருக்கே. குரங்கு குரங்கு குரங்கே தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். சட்டை பேண்ட் போட்டு இவ்வளவு நாளா ஊரை ஏமாத்திருக்கிறான். ஐயோ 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 ஐயோ. Hello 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 hello.
Thanks for coming. போயிட்டு வாங்க. வாங்க வாங்க.
வாங்க.
இதான் அங்கிள், அதான் ஆண்டி.
ஏ அமுக்கே
போடுங்க.
நீங்க வாங்கி போட்டுருங்க, இல்லாட்டி அவன் போட்டுற போறான்.
போடுங்க சார். சூப்பரா வாழுங்க சார், சூப்பரா வாழுங்கம்மா.
என்ன மன்னிச்சிருங்க அங்கிள், வெரி பேட் டைம்.
ஓஹோ, புரியுது. ஏதோ கோயில் வசூலுக்கு வந்திருக்கீங்கல்ல, இந்தாங்க வச்சுங்க, வாங்கிக்கிங்க.
நாங்க என்ன இதுக்காக வந்தோம்? ஏதோ கல்யாண நாளாச்சு மாலை போட வந்தா இது சரியில்லை.
பாஜனி போலாம்.
ஜானி, எங்க அப்பாக்கு நீ யாருன்னு தெரியாது.
உடு உடு பாட்டி, பரவாயில்ல பாட்டி, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம். நீ கூப்பிடா வந்தோம் பாரு, சொல்லு யாருன்னு. நாங்க
அப்பா என்னப்பா அது இப்படி பண்ணிட்டீங்க? இவர்தான் ஃப்ரெண்டு ஜானி. பார்ட்டின்னு சொல்வேல, அவர்தான் இவரு.
சந்தியாவோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தெரியாம நாங்க பேசிட்டோம்.
பரவாயில்ல விடுங்க சார்.
நோ நோ, எங்களோட விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
வேணாம் சார்.
பாட்டி, இப்ப நீ கூட வந்து சாப்பிடுற.
சரி, ஒரு தடவை என்ன சாப்பிட்றேன்னா.
நல்ல வேளை கூப்பிட்டியே, நோ ப்ராப்ளம். வா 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 போலாம்.
எனக்கு
எனக்கு
எனக்கு கொடுங்க முதல்ல.
டேய் டேய் டேய், அலையாதீங்கடா, எல்லாருக்கும் கொடுப்பாங்கடா. ஐயய்யய்ய, என்னடா வாயிட்டு நக்கி குடிக்கிற? உள்ளுக்கு ஒரு வெள்ளி ஸ்பூன் போட்டிருந்தனே, அமுக்கிட்டியா?
ஜானி, அவங்க நம்மளுக்கு விருந்து வச்சிருக்காங்கல்ல, நாம எதிர் விருந்து வைக்கணும்.
என்னப்பா சாப்பாடு பிடிக்கலையா?
ஐயோ அப்படி இல்ல சார், நீங்க எங்களுக்கு விருந்து வச்சீங்களே சார், உங்களுக்கு எங்க வீட்டுல விருந்து சார். வாங்க சார், பரவாயில்ல.
அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல அங்கிள். இங்க பாருங்க, இந்த ஏரியாவை க்ளீன் பண்றதுக்கே 2 நாள் ஆகும். அவன் காலத்துக்கு மேஜை மேல வச்சிருக்கான், இவன் மூக்குல ஐஸ்கிரீம் சாப்பிடுறான். நேஸ்டி கிரவுட், அங்கெல்லாம் நீங்க போக கூடாது அங்கிள்.
வெயிட் ஜானி, ரொம்ப thanks இன்விடேஷனுக்கு. ஆனா என்னால வர முடியாது.
அதான் வெல் செட் அங்கிள்.
பட் எனக்கு பதிலா என் பொண்ணு சந்தியா வருவா. ஏமா?
கண்டிப்பா வருவேன்.
நான் தான் காலங்காத்தால உங்களுக்காக போய் மீன் வாங்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள இவர் வாங்கி வந்துட்டாரு. ஓ, நல்லா இருந்து இல்ல?
சூப்பர்.
நீங்க டெய்லி வருவீங்களா?
அவங்க வருவாங்க, நீங்க வராதீங்க.
எப்படியா இருந்தாலும் இலைய வெளியே போடுவீங்களா?
பாத்ரூம் எங்க இருக்குமா?
இங்கதான் பீச் வருமா?
நீங்க கழுவலாமா?
ஒரு துண்டு மீன் இருக்குடா, அதை எடுத்துக்கிறடா.
பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன்.
ஏய் புடா.
போதும். படத்துல இருந்த தாலி எங்க?
ஐயோ, கண்டுக்கிட்டியா? தாலி போய் தட்டாயிடுச்சு. புரியலையா? நீ இப்ப வெட்டினிய வெள்ளி தட்டு. அதான்.
எதுக்கு இப்படி செஞ்சீங்கம்மா? நான் சாப்பிடணுன்றதுக்காக நீங்க தாலியை வித்திருக்க கூடாது.
ஐயா, நீ எங்க அம்மா மாதிரி தான் இருக்க. பரவாயில்ல, விட்டுரு, உனக்காக தான். நம்ம சொல்லுமா.
இப்ப என்ன ஆயிப்போச்சு? ஜானியோட அப்பா உயிரோட இருந்திருந்தா என் கழுத்துல ஒரு மஞ்சளை கட்டி தாலிய வித்து தட்டு வாங்கியிருப்பாரு. அதைத்தானே நானும் செஞ்சேன். இப்போ ஒண்ணு கெட்டு போல. நீ சாப்பிட்ட தட்டு கழுவி அவர் படத்துக்கு கீழே சூடா ஏத்தி வச்சா தாலிக்கு பதிலா தட்டு இருக்க போகுது. அவ்வளவுதானே, இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு.
பேசியாச்சா? வா பாட்டி, ஏனிய போடு. ஓஹோ, அடேங்கப்பா.
Thank you.
ஸ்பாசு.
What?
கை கொடுங்க என்ன.
<laughs>
வாடி வாடி, போ, அப்படியே உட்காரு.
சரிடா.
உட்காரு. உங்களை ஒண்ணு கேட்கட்டுமா?
ஒண்ணு என்ன, இந்த எல்லாத்தையும் வச்சுக்கோ.
இது இல்லம்மா, உங்களை ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன?
இவன் அப்பா உங்களை தூக்கின்னு போய் தான் தாலி கட்டினாரு.
ஆமா.
அப்போ முதல்ல கண்ணும் கண்ணும் கலாச்சிக்கிச்சு, அப்புறம் தானே தாலி கட்டினாரு. கரெக்டா? பாரியா, இந்த வயசுல வெக்கப்படுறத பாத்தியா? அது சரிமா, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு உங்க ரெண்டு பேருக்குள்ள முதல்ல சொன்னது யாரு?
அவருதான்.
அவரு தானே? அப்பேற்பட்டவருக்கு புள்ளியா பிறந்துட்டு வேஸ்ட் ஜானி, நீ தான் போய் அந்த பொண்ணுகிட்ட முதல்ல சொல்லணும்.
நான் எப்படி நான் போய் அந்த பொண்ணுகிட்ட வேண்டாம்.
ஓஹோ, அதான் விஷயமா? எப்படிடா பொண்ணு முதல்ல சொல்லும், நீ தான் சொல்லணும். பொம்பளைங்க எப்பவுமே மனசுக்குள்ளதான் வச்சுப்பாங்க, ஆம்பளைங்க தான் முதல்ல சொல்லணும்னு நினைப்பாங்க. அடி தடினா வீரமா கிளம்புற, பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு இவ்வளவு கூச்சப்படுற?
போமா.
நேரா பேச குத்தமா இருந்தா போன்ல பேசிட்டா போச்சு.
சும்மா கை சாட. போன்ல பேசினா மூஞ்சி தெரியுமா? வேற யாரோ பேசுறாங்கன்னு நினைச்சு போன வச்சுட்டா.
உன் செய்யுமாடா, ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருவோமா?
ஔவையார உளவையாருன்னு படிக்கிற நீ லெட்டர் எழுத சொல்றியா? ஜான்ஸ் போ, ஜான்ஸ் நேரா போ. உன் மனசுக்கு எல்லாத்தையும் அவுத்து விடு. சும்மா நங்குரம் போட்டு இங்கே உட்காந்துருக்காத. என்னம்மா நான் சொல்றது?
ஆமாடா. ஏய், மனசுக்குள்ள பூட்டி வச்சா ஒண்ணும் நடக்காது.
நீ சும்மா இருமா.
அட இங்க பாரு, அம்மா சொல்றது கேளு. நேரா போ, விஷயத்தை போட்டு ஓட, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு. ஏய், இன்னொரு விஷயம்டா, அந்த பொண்ணை பார்த்த உடனே வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்ல வந்ததை மென்னு முழுங்கிடாத. வெட்டொன்னு துண்டுன்னு சொல்லணும். சொல்லுவியா? சொல்லுவியா?
அட சொல்றேமா.
ஐயோ வெக்கத்தை பாரு.
அது குடும்பம்.
ஐயோ என் புள்ள ரொம்ப தான் வெக்கப்படுறான் பாரு.